ஆளுநர் ரவி அவருடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கும் போதே அதே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஈடுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கடுமையான ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஜாமீன் ஒருத்தர் பெறக்கூடாது என்பதற்காகவே நீங்க அப்பப்ப வந்து கூடுதலாக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றீங்க, அப்ப ஜாமீன் கிடைக்கக்கூடாது, இவர் சிறையிலே இருக்க வைக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற ஒரு வார்த்தையை, ஒரு கேள்வியை நீதிபதி ஈடியை பார்த்து கேட்டிருக்கிறார். இந்த சமயத்துலதான் உச்சநீதிமன்றத்துல ஜாமீன் மனுவை செந்தில் பாலாஜி தரப்பு வந்து போட்டிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி தரப்புக்குமே உடனே நாங்க ட்ரையல் எடுத்துறோம், மறுநாளே நாங்க ட்ரையல் நடத்த தயார் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க வழக்கறிஞர்கள், இடி வழக்கறிஞர்கள். ஆனா இது வரைக்கும் ட்ரையலை வந்து எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த வழக்கை சுட்டிக்காட்டி ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? தேர்தலுக்கு முன்பே அவர் விடுதலை ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து அதே போல ஒரு நிலை ஏற்படுவதற்கென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதாவது எது நடக்க வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜி சிறை வைக்கப்பட்டாரோ அதை நடத்துவதற்கான முயற்சிகளே தான் இறங்கி இருக்கிறார்கள். இப்ப அந்த ஒரு படத்துல வந்து ஆள் இல்லாத வீட்டுல வந்து சவுண்டு கொடுப்பாங்கல்ல, சுப்பிரமணியபுரம்னு ஒரு படத்துல, அதை போல கோவையினுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருந்த அண்ணன் செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்பிவிட்டு தான் அந்த இடத்துல நின்றுட்டா தான் வந்து ஒரு சிங்கம், தான் ஒரு ஹீரோ ஆயிடலாம் என்கிற ஒரு மனநிலையிலே இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் அங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பதாக அறிவிப்பு வந்திருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோட படை வரிசை எப்படின்னா, ஒருத்தர் இல்லைன்னா அதோட போறதில்லை. இப்ப நேற்றைய தினம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பதிலாக அங்கே தேர்தல் பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் அண்ணன் TRB ராஜா அவர்கள் பேசிய காணொலியெல்லாம் பார்த்திருப்பீங்க. நான் வந்து வெற்றிக்கு பிறகு பிரியாணி போடணும்னு நினைச்சேன், ஆனா ஒரு சுவையான ஆடே வருது, அதனால ஆட்டு பிரியாணியே போட்டுருவோம் அப்படின்னு சொன்னார். ஆக கண்டிப்பாக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் களத்திற்கு வந்தாலும் வராவிட்டாலும் பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை பரிசளிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழு முயற்சியில் இருக்கிறது. ஆனால் இதற்கு நடுவில் வந்து இப்ப இந்த வழக்கு, நீங்கள் குறிப்பிட்ட வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஹேமந்த் சோரன் அவர்களுடைய உதவியாளராக இருக்கக்கூடிய பிரேம் பிரகாஷ் அவர்கள் மீதான வழக்கு. இந்த வழக்கில் அவர் வந்து கிட்டத்தட்ட 18 மாதங்களாக சிறையில் இருக்கிறார். அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வர்ற ஜூன் வந்தா அவர் ஓராண்டு சிறை நிறைவடையும். ஆனா இவர் வந்து 18 மாதங்களாக சிறையில் இருக்கிறார். ஒவ்வொரு முறை இவருடைய பிணை வழக்கு வரும் பொழுதும் அது ஒவ்வொரு காரணத்தினாலே தாமதப்படுத்தப்பட்டு வருகிறது. அப்போ வந்து இது தொடர்பான வழக்கு வந்து இப்போ நீதியரசர்கள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா அவர்கள் முன்பாக வந்து விசாரணைக்கு வந்தது. வந்த பொழுது அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் தான் இது. என்ன அப்படின்னா, ஒருவர் மீது குற்றச்சாட்டுகள் இருக்குன்னா அது தொடர்பான விசாரணையை நீங்கள் வந்து ஒரு 60லிருந்து 90 நாட்களுக்குள் முடித்து விட வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட 2 மாதங்களிலிருந்து 3 மாதங்களுக்குள்ளாக முடித்து விட வேண்டும். அப்படி முடித்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படாத பட்சத்தில் அவருக்கு இயல்பாகவே தானாகவே ஜாமீன் கிடைத்துவிடும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப அண்ணன் செந்தில் பாலாஜி வழக்கும் இதே தான் செஞ்சாங்க. என்னன்னா, அந்த 90 நாட்கள் கால அவகாசம் முடிவடைவதற்கு முன்பாக ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சிடுறது. செஞ்சுட்டு என்ன சொல்றதுன்னா, இன்னும் விசாரணை முழுமையா முடிவடையல, இதுல இன்னும் டீட்டெயில்ஸ் இருக்கு, நாங்க வந்து இன்னும் தொடர்ச்சியாக இது தொடர்பான விசாரணை பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட், அதாவது துணை குற்றப்பத்திரிகைகள் என்று சொல்லி அடுத்தடுத்து மறுபடியும் மறுபடியும் தாக்கல் பண்றது. அப்ப என்ன ஆகுதுன்னா, நீங்க பிணை கேட்கும் பொழுதெல்லாம் விசாரணை இன்னும் முழுமையா முடிவடையல அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லலாம். ஆனா அதே நேரத்தில் வழக்கையும் நீங்க முழுமையாக இறுதி அறிக்கையை தாக்கல் செஞ்சாதான் சார்ஜ் ஃப்ரேம் பண்ண முடியும். அதாவது குற்றச்சாட்டு பதிவு, அந்த குற்றச்சாட்டை பதிவு செய்த பிறகுதான் அதன் மீதான தொடர் விசாரணை நடக்கும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப குற்றச்சாட்டு பதிவு இதனால தள்ளிக்கிட்டே போகும், இன்னும் முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா செந்தில் பாலாஜி வழக்குல என்ன நடக்குதுன்னா, ஒவ்வொரு முறையும் அவர் பிணை கேட்கும் போதும் நாளையே நாங்கள் விசாரணை தொடங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க அடுத்து அந்த விசாரணை, அந்த ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்ட உடனே அதை அப்படியே விட்டுறாங்க. அதனால இன்னைக்கு வரைக்கும் அவருடைய வழக்கு விசாரணை வந்து தொடங்கப்படாமலே இருக்கிறது. ஆக இப்படி இருக்கிற சூழல்ல இவங்க வந்து வழக்கு விசாரணையை வந்து தாமதப்படுத்துவது, முழுமையாக இந்த வழக்கில வந்து இறுதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யாமல் இருப்பது வந்து ஒருவரை நீங்கள் வேண்டுமென்றே சிறையில் வைத்திருப்பதற்காகத்தான் இதை செய்கிறீர்கள் என்றுதான் வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்படி நீங்க செய்வதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து பிரேம் பிரகாஷ் வழக்கிலே குறிப்பிட்டிருக்கிறது. இப்போது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கக்கூடிய பிணை மனுவும் நிலுவையில் இருக்கு. அப்ப இந்த பிணை மனு வந்து விசாரணைக்கு வருகிற பட்சத்தில் இதே கருத்துக்கள் வந்து எடுத்து வைக்கப்படும். ஏன்னா இந்த பிரேம் பிரகாஷ் வழக்கில் இப்படி உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது என்பதை எடுத்து காட்டப்படும். ஆக அப்படி இருக்கிற சூழலில் அனைத்துமே நல்லபடியாக நடந்தால், அதை உடனுக்குடன் விசாரணை உடனடியாக வந்தால் தேர்தலுக்கு முன்பாகவே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வருவார்கள். கோவையிலே வந்து நடக்க இருக்கக்கூடிய அந்த ஆட்டுக்கறி பிரியாணி விருந்தை அண்ணன் செந்தில் பாலாஜி அவர் கைகளாலே வழங்கக்கூடிய ஒரு நிலை கூட வரும்.
நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல modi அவர்கள் இங்க வந்து அமைச்சர்கள் ஜெயில இருக்கிறாங்க, குற்றவாளிகளா இருக்க, ஊழல் குற்றச்சாட்டு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே வராரு. அப்படி இருக்கும்போது கூடுதலாக சேலத்தில் கூட என்ன சொன்னாருன்னா, 2G ஊழலை பண்ணவங்க தான் இந்த திமுக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2G வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆ.ராசா என்பவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், எல்லோருமே அதுல விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, தீர்ப்பையுமே கோர்ட்டு கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த 2G வழக்கு என்பது தற்போது மேல்முறையீடு செய்யப்பட்டு அதையும் கோர்ட் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இந்த வழக்கை மீண்டும் வந்து பிரச்சாரத்திற்கு செய்ய வேண்டும் என்பதற்காகவே கோர்ட் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா?
இல்ல, கண்டிப்பாக இதை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்தது 2017 டிசம்பர் 21ஆம் தேதி. அப்போதுதான் குற்றம் சாட்டப்பட்ட அனைவருமே இதிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள். அதில் அப்போதைய இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, பாட்டியாலா நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வந்து ஓபி ஷைனி சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அந்த அரசு தரப்பு வந்து மோசமாக தோற்றுவிட்டது. அதாவது என்னன்னா, இவர்கள் மீதான குற்றச்சாட்டை நிரூபிப்பதில் அரசு தரப்பு மோசமாக தோல்வியடைந்து விட்டது என்ற வார்த்தை குறிப்பிட்டார். Miserably failed to prove the charges அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். ஆக அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அடுத்து வந்து உடனடியாக அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த மேல்முறையீடுக்கே ரொம்ப காலதாமதம் எடுத்து மார்ச் 2018 தான், கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு பிறகுதான் வந்து மேல்முறையீடு செய்யப்படுகிறது. அது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படுது. செய்யப்பட்டு ஏறத்தாழ வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்த மனுவை, அந்த மேல்முறையீட்டை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா அப்படிங்கிற தீர்ப்புக்கே இப்போ இவ்வளவு நாள் ஆயிருக்கு. இன்றைய தினம் வந்து காலையில் வந்து அந்த மேல்முறையீட்டை ஏற்றுக்கொள்வது என்று நீதியரசர் தினேஷ்குமார் சர்மா அவர்கள் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ஆனா இது பாத்தீங்கன்னா இவர் இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு 7வது நீதிபதி. 2018 இருந்து இந்த வழக்கை வந்து 6 நீதிபதிகள் விசாரித்து பிரிஜேஷ் சௌத்ரி இருக்கையில தொடங்கின வழக்கு, அதற்கப்புறம் ஆஷா மேனன், அதுக்கு பிறகு யோகேஷ் கண்ணா, SP Garg, Najma, AK Chawla, அதற்கு பிறகு இப்போ தினேஷ்குமார் சர்மா வந்து இந்த 7வது நீதிபதியா இருக்கக்கூடிய தினேஷ்குமார் சர்மா வந்து இந்த மேல்முறையீடை ஏற்றுக்கொள்கிறோம், மே 20ஆம் தேதியிலிருந்து விசாரணை வந்து நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார். இதுல வந்து எந்த விதத்தில் எங்களுக்கு பதட்டமோ பயமோ கிடையாது. ஏன் அப்படின்னா பல முறை வந்து நான் சொல்லியிருக்கிறேன், அதாவது எப்போதுமே ஒரு வழக்கில் வந்து விசாரணை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் தான் அடுத்தடுத்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா விசாரணை நீதிமன்றத்தில் தான் ஒரு வழக்கு மிக தீவிரமாக முழுமையாக விசாரிக்கப்படும். அப்படி விசாரிக்கப்பட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுன்னா அந்த தீர்ப்பு வந்து மேல்முறையீட்டில் அது ஏற்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஆக அப்படி இருக்கிற சூழல் இதுல வந்து நான் முதல் சொன்னேன் இல்லையா, பொன்முடியினுடைய பதவியேற்பை தாமதப்படுத்திவிட்டு பொன்முடி வழக்கை வந்து ஒரு விவாத பொருளாக்கணும் தேர்தலில். அதே போல 2G வழக்கை வந்து ஒரு 2G ஊழலை வந்து ஒரு விவாத பொருள் ஆக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நேரத்துல வந்து இந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஒரு செய்தி வர வந்திருக்கிறது. இதுல என்ன உள்நோக்கம் இருக்கும்னு எப்படி உறுதியா சொல்ல முடியுதுன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே எல்முருகன் இதை பத்தி ஒரு பேட்டி கொடுக்கிறார். இந்த 2G வழக்குல எப்போ வேணாலும் தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்கிறார். அவர் யார்? சட்ட அமைச்சரா? அவர் எல் முருகனுக்கு இந்த வழக்கை பற்றி பேசுவதற்கு என்ன வந்து இது இருக்கு? அப்போ அவர் எல் முருகன் வந்து ஆ ராசாவை எதிர்த்து அங்கே போட்டியிடக்கூடிய ஒருவர். அப்போ அவர் வந்து இதை பேசுறாருன்னா அப்போ இது எல்லாமே வந்து பேசி வைத்து இவர்கள் பிளான் திட்டமிட்டு இதை செய்வதை போலத்தான் ஒரு தோற்றம் மக்களுக்கு இருக்கிறது. அதனால எங்களை பொறுத்தளவு அதுல எந்த பயமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிக மிக திடமான தீர்ப்பு அந்த தீர்ப்பு. ஏன்னா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அது இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, இது வந்து கற்பனை கோட்டை தான், இது வந்து வெறும் குற்றச்சாட்டுகள், இதுக்கு வந்து யாராவது ஒருவர் ஆதாரத்தை தந்து விடுவார்களா என்று நான் இந்த வழக்கை விசாரிக்க தொடங்கின காலத்துல இருந்து சனி ஞாயிறு கூட விடாம நான் டெய்லி வந்து நீதிமன்றத்துக்கு வர்றேன். இது வந்து நானா சொல்லல, ஓபி சைனி அவர்கள் நீதிபதி தன்னுடைய தீர்ப்பிலே சொன்ன வார்த்தை தான் அப்படியே. அப்படி தினசரி கூட நான் நீதிமன்றத்துக்கு வந்தோம், யாருமே வந்து இதற்கு வந்து கொஞ்சம் கூட வலு சேர்ப்பதற்கான எந்த ஆதாரத்தையும் யாரும் வழங்கவில்லை அப்படின்னு சொல்றார். ஆக இப்படி ஆதாரமே இல்லாத ஒரு கற்பனை குற்றச்சாட்டின் அடிப்படையிலே ஒரு 10 ஆண்டு காலம் இன்றைக்கு இந்த மோசமான ஒரு ஆட்சி இந்தியாவில இருக்குதுன்னா இது திட்டமிட்டு பரப்பப்பட்ட இந்த குற்றச்சாட்டு தான் காரணம், வேற எதுவுமே கிடையாது. அப்போ இது இந்த காரண குற்றச்சாட்டை பரப்பிய முதன் முதலில் இந்த குற்றச்சாட்டை எடுத்து வைத்த வினோத் ராய் இதே ஆட்சியிலே வந்து என்ன ஒரு பலன்களை பெறுகிற பதவிக்கு வந்தார் அடுத்து ஓய்வுக்கு பிறகு. அதே போல இதை பத்தி பேசித்தான் கிரண்பேடி வந்து கவர்னர் ஆனாங்க. இப்படி பலர் வந்து இதை வைத்து பலனடைந்திருக்கிறார்களே தவிர இந்த வழக்கை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எந்தவித தவறும் இல்லை. இது உயர்நீதிமன்றம் மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போனாலும் நாங்கள் நிரபராதிகள் என்றுதான் தீர்ப்பு வரும். அதிலே வெற்றி பெறுவதற்கான அனைத்து ஆதாரங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இருக்கிறது. ஏன்னா வந்து இந்த வழக்கை தான் எதிர்கொண்ட விதத்தையே வந்து அண்ணன் ஆ.ராசா ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தக 2G அவிழும் உண்மைகள் என்று சொல்லி. அப்போ அதுல வந்து மிக தெளிவாக அவர் ஆதாரத்தை வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த புத்தகமே என்ன அப்படின்னா, இந்த வழக்கு குற்றச்சாட்டு வந்தது நீதிமன்றம் விடுவித்ததுன்னு அல்ல, அவர் தானே வழக்கறிஞராக இந்த விஷயத்தை பத்தி ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட புத்தகம் அது. அந்த புத்தகத்தை படித்தாலே அந்த 2G வழக்கில் உண்மை என்ன, எதற்காக அவர் வந்து அப்படி ஒரு குற்றச்சாட்டுகள் சிக்க வைக்கப்பட்டது. ஏன்னா இதுல என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட லாபி தொடர்ச்சியாக அவர்கள் அவங்க வாங்கணுன்றதுக்காக ஒரு லாபி பண்ணி போறாங்க, சிண்டிகேட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி நமக்குள்ள பேசி வச்சுட்டு இப்போ ஒரு வீடே வாங்குறீங்கன்னா சிலர் வந்து தனக்குள்ள பேசி வச்சுட்டு இவ்வளவுதான் அந்த வீட்டுக்கு மதிப்பு, நம்ம கூட கொடுக்க கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு பேசி வச்சு பண்ணுவாங்க. அதை போல அவர்கள் செய்கிறார். அப்ப அவர்களை உடைத்து விட்டு இவர் என்ன கொண்டு வர்றாருன்னா, ஃபிஃபோன்னு ஒரு முறையை கொண்டு வர்றார். ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட், யார் முதலில் விண்ணப்பிக்கிறீர்களோ அவர்களுக்கு ஒதுக்கீடு அப்படின்னு ஒரு நிலை வரும் பொழுது, அப்ப அந்த இடத்துல வந்து பணம் வந்து குறைவாகத்தான் அவர் கட்டுவார். இதைத்தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இது வந்து நட்டம், இது வந்து இழப்பு, 1,76,000 கோடி வந்து இழப்பு தான். இந்த 1,76,000 கோடி ஏதோ இவர் பணத்தை இவர் சம்பாரிச்சுட்டு வரல. அதை தினமலர் போன்ற ஊடகங்கள் வந்து அப்படியே சைவர் சைவரா போட்டு தலைப்பு செய்தியாக்கி அவங்க எல்லாம் பெருசாக்குனாங்க. ஆனால் அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு காரணம் தான் இந்த 2G ஸ்பெக்ட்ரத்துக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு போன் பில் கட்டணும், நம்மளோட மொபைல் டேரிஃப் எவ்வளவு இருந்துச்சு, இப்போ என்ன டேரிஃப் இருக்குன்னு காரணம் என்னன்னா, அந்த மோனோபோலி அவர் உடைச்சாரு. அதே போல வந்து குறைந்த கட்டணத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக கொடுத்ததுனால அவருடைய காசு குறையும் போது அவன் என்ன பண்ணுவான்னா, அதை சப்ஸ்கிரைபர்கிட்ட தான் குறைப்பான். அப்போ ஒரு மொபைல் சர்வீஸ் ப்ரொவைடருக்கு வந்து அவனுடைய பணம் குறையும் பொழுது அவன் கீழே சப்ஸ்கிரைபர் குறையிறான். அதனாலதான் இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் 15 ரூபாய்க்கு கால் பேசிக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு வந்து 10 பைசாவுக்கு பேச முடியுதுன்னா அதற்கு காரணம், 1 பைசாவுக்கு பேச முடியுதுன்னா அதற்கு காரணம் வந்து இந்த 2G வழக்கு தான். இதுல வந்து எந்த விதத்திலும் இது வந்து அரசுக்கு இழப்போ இல்லை அவர் வந்து ஊழல் செய்யவோ இல்லை அப்படிங்கிறத தெளிவாக வந்து நாங்க விசாரணை நீதிமன்றத்திலே நிரூபித்திருக்கிறோம். இன்னொன்று வந்து நீங்க இது போல மேல்முறையீடு வரும் பொழுது எப்போ உடையும் அப்படின்னா, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அவர்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் இருக்கும் பொழுது இப்படி தீர்ப்பு பெறப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீர்ப்பை நாம் சந்தேகிப்பதற்கு ஒரு வழிவகை இருக்கிறது. ஆனால் நீங்க ஸ்பெக்ட்ரம் வழக்குடைய தீர்ப்பு எப்போது வந்தது? 2017 வந்தது. 2017 பாஜகவினுடைய ஆட்சி தான் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த காலகட்டத்துல ஒரு மக்களவையில ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நிலையிலேயே வந்து ஒரு தீர்ப்பு இப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், இது வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு பொன்முடியினுடைய கன்விக்ஷன், அவர் குற்றவாளி என்பது எப்படி வந்து இன்றைக்கு உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. பொன்முடி மீதான தீர்ப்பு அதிமுக ஆட்சி காலத்துல வந்த தீர்ப்பு. இதே தீர்ப்பு பொன்முடி அவர்களுக்கு திமுக ஆட்சி காலத்தில் வந்திருந்தா கூட நீங்கள் குறைந்தபட்சம் அதை சந்தேகிப்பதற்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. அதே போலத்தான் ஸ்பெக்ட்ரம் வந்து பாஜக ஆட்சி, இங்கே அதிமுக ஆட்சி, திமுக மக்களவையில வந்து இதுல கூட இல்லை, ஒரு உறுப்பினர் கூட இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நிலைமை முழுக்க முழுக்க சட்டத்தின்படிதான் அவங்க அந்த வழக்கை நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறார். ஆக இதை வந்து இப்போது பாஜக வந்து தேர்தலுக்கு பயன்படுத்துவதற்கு வேண்டுமானால் இது வந்து இதாகுமே தவிர, கண்டிப்பாக இதை வைத்து மீண்டும் இவர்களை சிறைக்கு அனுப்புவது, இந்த வழக்கின் மூலமாக இவர்களுக்கு தண்டனை பெற்று தருவது என்பது ஒரு காலமும் நடக்காது.
பொன்முடி அவர்கள் தொடர்ந்த வழக்குல ஆளுநர் ரவி அவர்கள் உச்சநீதிமன்றத்துல சரண்டர் ஆயிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அதே போல பொன்முடி அவர்களுக்கும் பதவி பிரமாணமும் செஞ்சு வைக்க போறார். இதுல மிக குறிப்பாக இவரால உச்சநீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய செலவு என்பது ஏற்பட்டிருக்கு. அந்த செலவை ரவி அவர்களிடம் தான் வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்களுடைய பார்வையை மிக தெளிவான நேயர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க. அது மட்டும் கிடையாது, மிக முக்கியமாக ஜார்க்கண்டுடைய வழக்கை சுட்டிக்காட்டி இடியை அம்பலப்படுத்தியிருக்கிறது உச்சநீதிமன்றம். அதை வைத்தே செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் விடுதலை ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நேரில் எடுத்துக் கூறினீங்க. கூடுதலாக 2G வழக்கை இப்போது ஏன் நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டது அப்படின்ற பின்னணியும் விளக்கி எடுத்துக் கூறுகிறீங்க. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.